அனைவருக்கும் வணக்கம். தாவரங்களே நமக்கு உயிர். அதே போல் தென்னை மரத்தை பாதுகாப்பது எப்படி, அதனுடைய பூச்சிக்கள் தாக்காமல் அதை பாதுகாப்பது எப்படி என்ற வீடியோவை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு அளிக்கக்கூடிய டானிக்குகள் மருந்து என்ன என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். இலைகளின் பச்சையத்தின் அளவை அதிகரித்தல், ஒளிச்சேர்க்கை திறனை அதிகரித்தல், குறும்பை உதிர்வதை தடுத்தல், காய்களின் எண்ணிக்கை மற்றும் அதன் அளவினை அதிகப்படுத்தல், காய்களின் மகசூலை 20% வரை அதிகரிக்கச் செய்தல், வாழ்நாள் மற்றும் மரத்தின் வீரியத்தை அதிகப்படுத்துதல், நோய், பூச்சி மற்றும் தட்பவெட்ப காரணிகளை எதிர்கொள்ளும் திறனை ஏற்படுத்தல் போன்ற முக்கியமான பணிகளை செய்கிறது. தென்னை டானிக்கை தென்னை மரங்களுக்கு அளிக்கும் விதம்: வருடத்திற்கு 2 முறை 6 மாத இடைவெளியில் மரம் ஒன்றுக்கு 200 மில்லி என்ற அளவில் ஊக்க மருந்து செலுத்த வேண்டும். இந்த ஊக்க மருந்து தேவையான சத்துக்களையும் வழங்கி மரங்களை பல்வேறு பூச்சிகளிலிருந்து இயற்கை முறையில் பாதுகாக்கும் செய்கிறது. இந்த கரைசலானது 1:4 என்ற விகிதத்தில் தண்ணீருடன் கலக்கப்படுகிறது. மரத்தின் அடியிலிருந்து 3 அடி தள்ளி பென்சில் அளவுள்ள வேரானது தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட வேரின் நுனியை கூர்மையான கத்தி கொண்டு சாய்வாக சீவி அதனை பாலித்தீன் கைகளில் உள்ள மருந்தில் மூழ்கி இருக்குமாறு வைத்து கட்டிவிட வேண்டும். மண் மற்றும் வளிமண்டல காற்று ஈரப்பதமற்ற நிலையில் இருக்கும்போது மருந்தானது வேர்களினால் மிக வேகமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. கட்டிய ஒரு நாளைக்குள் வேர் மூலம் இந்த மருந்து உறிஞ்சப்படவில்லை எனில் அடுத்த நாள் ஒவ்வொரு புதிய வேரின் நுனியை தேர்ந்தெடுத்து வேறொரு புதிய வேரின் நுனியை தேர்ந்தெடுத்து இந்த ஊக்க மருந்தினை கட்டிவிடுதல் வேண்டும். மருந்து முழுவதுமாக உறிஞ்சப்பட்டு பின்பு பாலித்தீன் பையை எடுத்து மண் கட்டி மூடிவிட வேண்டும். இதுதான் தென்னங்காய்களை அதிக மகசூல் பெற பயன்படுத்துகின்ற ஊக்க மருந்து. அது டானிக்கு என்ற தலைப்பில் நம்ம சொல்லியிருக்கோம். இதை செடிகளுக்கு அடிக்கும் பொழுது பூக்கள் அந்த பிஞ்சுகள் உதிர்வது தடுக்கப்படும், காய்கள் பெரிதாகவும் இருக்கும், சுவையுடையதாகவும் இருக்கும். அதனுடைய வாழ்நாள்கள் மரம் அதிக நாட்கள் இருந்து பயன் கொடுக்கும். ஆகிய இந்த செயலை நாமும் தென்னை மரத்தைக்கு பயன்படுத்தி அதிக மகசூல் பெற்று வளமோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.